சிந்தலக்கரை ஸ்ரீ வீரபையம்மாள் ஸ்ரீ மாலையம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே சிந்தலைக்கரையில் செங்கூர் வாழு பொன் விஸ்வகர்மா சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட அருள் தரும் ஸ்ரீ வீரபையம்மாள் ஸ்ரீ மாலையம்மன் திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேக வைபவம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5 மணிக்கு மங்கள இசை, ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாஜனம், வாஸ்து பூஜை, மகா கணபதி ஹோமம், அஸ்வ பூஜை, கோ பூஜை, கஜை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, லலிதா சகஸ்ரநாம ஹோமம், அனைத்தும் தெய்வங்களுக்கும் யந்திர பிரதிஷ்டை உள்ளிட்ட பல்வேறு வழிபாடுகள், யாகசால பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை 4ஆம் கால யாக வேள்வி பூஜை நிறைவு பெற்று அதிகாலை 5:30 மணி அளவில் யாகசாலையில் இருந்து கும்ப கலசங்கள் எழுந்தருளி வேத மந்திரங்கள் முழங்க கோவில் பிரகாரத்தை சுற்றி வலம் வந்தன. அதைத் தொடர்ந்து 6:15 மணி அளவில் அருள் தரும் ஸ்ரீ வீரபையம்மாள், ஸ்ரீ மாலையம்மாள், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ கருப்பராய சுவாமி கோபுர விமான கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் தேவ ஸ்ரீ வீரபையம்மாள் ஸ்ரீ மாலையம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அந்தராத்மா மே சுத்தியந்தாம் ஜோதிரஹம் விரஜா விபாத்மா பூயா சத்து ஸ்வாஹா. பரமாத்மா மே.